ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அனைவரின் குடும்பம் நலமுடன் வளமுடனும் வாழ நான் இறைவனை பிரார்த்திக்கின்றேன். இதுவரைக்கும் என்னோடய சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிகிட்ருக்க என்னோடய ஸ்வீட் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் ஒரு பெரிய பெரிய thanks. ஷார்ட்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி ப்ளீஸ் பிக் வீடியோஸ்க்கும் சப்போர்ட் பண்ணுங்கள்.
இன்னைக்கான
வீடியோவில் என்ன ஷேர் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஆடிக்கிருத்திகை பூஜை விலாக் அண்டு ஐயன் முருகப்பெருமானுக்கு வந்து அரிசி மாவில் விளக்கேற்றிருந்தேன். அந்த ரெசிபியும் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ நான் வந்து எப்படி ஆடிக்கிருத்திகை பூஜையை வந்து ஸ்டார்ட் பண்ணேன் அப்படின்ற வீடியோவை கண்டினியூ பண்ணிக்கலாம். நம்ம வந்து ஃபெஸ்டிவல் டேனாலுமே நம்ம ஃபஸ்ட்டு என்ன செய்வோம், காலையிலேருந்து வாசலில் கோலம் போடுவோம். அதுவும் தான் நான் செஞ்சுட்டேன். காலையிலேருந்து கோலம் போட்டுட்டு நிலைவாசலுக்கு எல்லாமே வந்து மஞ்சள் குங்குமம்லாம் போட்டுட்டு கோலம்லாம் போட்டு அழகாக வந்து காலையிலே விளக்கேற்றியாச்சு. விளக்கேற்றிட்டு செடியில் வந்து முருகப்பெருமானுக்கு ரொம்ப இஷ்டமான கஸ்தூரி பூ பூத்திருந்தது, அதாவது செவ்வரளி பூ பூத்திருந்தது. அக அதுக்கப்புறம் வந்து செம்பருத்தி பூ பூத்திருந்தது. அதையும் எடுத்து பறித்து நல்லா தொடுத்து வச்சுக்கிட்டேன்.
பூ
வந்து அழகாக தொடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நான் வந்து முருகப்பெருமானுக்கு பூஜை செய்கிறதுக்கான வேலைகளை வந்து ஆரம்பித்தாச்சு. இப்போ படையல் போகிறதுக்கான பிரசாதம் வந்து செய்கிறதுக்காக எல்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு இப்போ அரிசி மாவிளக்காக ரெடி பண்ணிட்டேன். இப்போ அரிசி மாவிளக்கு நான் எப்படி ரெடி பண்ணியிருக்கேன் அப்படின்ற வீடியோவை கண்டினியூ பண்ணிக்கலாம். அரிசி மாவிளக்கு செய்கிறதுக்கு இந்த மாதிரி பச்சரிசியை வந்து நான் வந்து ரேஷன் பச்சரிசி தான் வச்சுருக்கேன். அதை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம்.
அரை மணி நேரம்
அரிசியை ஊற வச்சுட்டு நம்ம வந்து வடிகட்டியில் நல்லா வடித்து எடுத்துக்கணும், தண்ணி இல்லாத மாதிரி எடுத்துட்டு இந்த மாதிரி காட்டன் கிளாத்தில் நல்லா ஃபேன் காற்றுல வந்து ஒரு ஃப டென் மினிட்ஸ் வந்து நல்லா காற்றாட ஆற விட்டுக்கலாம். ஃபேன் காற்றுல நம்ம வந்து ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி கையில் ஒட்டாமல் பதமாக வரும். அந்த மாதிரி நேரத்தில் எடுத்து நம்ம மிக்சியில் நல்லா அடித்து நை மைய அடித்து எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி எடுத்துக்க வேண்டியது தான்.
அதுக்கு நெக்ஸ்ட்
நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி ஐம்பது கிராம் அளவு ஒரு வெல்லத்தை எடுத்துகிட்டு வெள்ளைக்கட்டியை நம்ம வந்து துருவல்ல துருவி போட்டோம்னா நல்லா வாட்டமாக இருக்கும் பிசையறதுக்கு. அப்படியே கட்டி கட்டியாக நுணுக்கி போட்டோம்னா நமக்கு வாட்டம் வராது பிசையறதுக்கு. இந்த மாதிரி துருவல்ல துருவி எடுத்துட்டு அரிசி மாவில் போட்டு நல்லா பிசைஞ்சால் நல்லா உருண்டை வந்து நல்லா வரும்.
இப்போ வெல்லத்தை நல்லா துருவி எடுத்தாச்சு. அந்த அரிசி மாவில் நல்லா கலந்து எடுத்துக்கிறேன். கலந்துட்டு அதுக்கு மேலே வந்து ஒரு ஸ்பூன் நெய், ஒரு ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய், கொஞ்சம்
ஒரே ஒரு ஏலக்காய், ஏலக்காய் பொடி இருந்தாலும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து பிசைஞ்சிக்க வேண்டியது தான். தண்ணி ஊற்றாமல் ஃபஸ்ட்டு வந்து பிசைஞ்சு எடுத்துக்கணும்.
எல்லாம்
போட்டு பிசைஞ்சு எடுத்துட்ட பிறகு கடைசியாக ஒரு ரெண்டே ரெண்டு ஸ்பூன் அளவு தண்ணியை விட்டுக்கிறேன். தண்ணியை விட்டுட்டு இப்போ உருண்டை வர மாதிரி பதமாக வந்து உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ அரிசி மாவு விளக்கு ரெடி பண்ணிவிட்டு இந்த மாதிரி கட்டை விரல் வச்சுட்டு நடுவில் வந்து
நம்ம வந்து துளை போட்டுட்டு அதுக்குள்ள வந்து நெய் போட்டுட்டு தீபம் ஏற்றிக்கலாம்.
நம்ம ஏன்
அரிசி மாவிளக்கு தெய்வங்களுக்கு ஏற்றுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தடையின்றி எல்லாம் நினைத்த காரியம் எல்லாமே வெற்றி பெறதுக்கும், வேலைகள் எல்லாமே சுலபமாக வெற்றி ஆகிறதுக்கும், வீட்டில் திருமணம் நடக்காமல் திருமண தடை இருந்தால் கூட அதுவும் நிறைவேறிடும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நோய் நொடி இல்லாமல் இருக்கிறதுக்கும், நம்ம எந்த பாகத்தில் நோய்கள் இருக்கோ அந்த பாகத்தை நினச்சி நம்ம அரிசி மாவிளக்கு ஏற்றுறோம்னா கண்டிப்பாக நமக்கு நல்ல பலனை அளிக்கும்.
அது மட்டும்
மட்டும் இல்லாமல் நம்ம தெய்வங்களுக்கு வந்து இதுதான் செய்யணும் அதுதான் செய்யணும்னு இல்லாமல் ஏழை முதல் பணக்காரன் வரை இருக்கும் ஒரே பொருள் எல்லார் வீட்லேயும் அரிசி என்பது இருக்கும். அந்த அரிசியால் நம்ம முருகப்பெருமானையோ எந்த ஒரு தெய்வத்தையும் நேந்திக்கிட்டு நம்ம வந்து தீபம் ஏற்றுனோன்னா கண்டிப்பாக நமக்கு நல்ல பலனை அளிக்கும்.
அது மட்டும் இல்லாமல்
நம்ம முருகப்பெருமானுக்கு வருஷத்தில் நான்கு நாட்கள் வந்து ரொம்ப விசேஷமான நாளாக கொண்டாடப்படுது. தை திருத்திகை, ஆடி திருத்திகை, விசாக நட்சத்திரம் அண்ட் கார்த்திகை நட்சத்திரம், இந்த நான்கு நாட்களை வந்து ரொம்பவே சிறப்பாக கொண்டாடுறோம். அதில் வந்து ஆடி கிருத்திகைனால நம்ம ஏன் சிறப்பாக கொண்டாடுறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முருகப்பெருமான் வந்து சிவபெருமானுடைய நெற்றிக்கண் தீப்பொறியிலேருந்து பிறந்தவர். ஆறு சிவபெருமான் ஆறு தீப்பொறிகளை எழுப்பி ஆறு தாமரையில் வந்து உருவாக்கினார்.
நம்ம
அந்த ஆறு தாமரை குழந்தையும் வளர்த்தவங்க தான் வந்து கார்த்திகை பெண்கள். நம்ம முருகப்பெருமானுடைய தாயாக போற்றப்படுறது யாரு? நம்ம அன்னை பராசக்தி தேவி தான். அன்னை பராசக்தி தேவி ஆறு முகத்தையும் ஒருங்கிணைத்து ஒரே முகமாக வச்சுக்கிட்டு ஆறுமுக வேலன் அப்படின்னு முருகப்பெருமான பராசக்தி தேவி ஒருங்கிணைச்சு வச்சுக்கிட்டாங்க.
நம்ம
அது மட்டும் இல்லாமல் பெற்றால்தான் தாயா, வளர்த்தவர்களும் தாய்தான். நம்ம கார்த்திகை பெண்கள் முருகப்பெருமானை வளர்த்தவங்க. அதனால தான் இந்த ஆடி மாதமான அம்மன் மாதத்தில் நம்ம அம்மனை வந்து எந்த அளவுக்கு போற்றப்படுறோமோ அதே அளவுக்கு நம்ம கார்த்திகை தாய்களையும் இந்த மாதத்தில் அவர்களுக்கு மரியாதை செலுத்தும் வகையில் தான் நம்ம ஆடி மாத ஆடி கிருத்திகை நன்னால ரொம்பவே விசேஷமாக முருகப்பெருமானுக்கு கொண்டாடிட்டு வரோம்.
ஆடி இப்போ
முருகப்பெருமானுக்கு எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இப்போ வெற்றிலை தீபம் எப்படி ஏற்றிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தாம்பூலத்தட்டில் நல்லா பச்சரிசியை பர போட்டு பரப்பிக்கோங்க. பரப்பிட்டு ஒரு ஆறு வெத்தலை எடுத்துக்கோங்க. காம்பை கிள்ளிக்கணும், காம்பு இருக்கக்கூடாது. காம்பில் வந்து மூதேவி தாயார் வந்து வசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் காம்பு வைக்கக்கூடாது. காம்பு இல்லாமல் நுனியை கிள்ளிட்டு அதை சுத்தூர ஆறு தீபங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டு அதில் வந்து சிகப்பு நிற திரி போட்டு நெய்யோ இல்லை தீ தீப எண்ணெயோ போட்டு நம்ம ஏற்றிக்கிடலாம். ஐயனுக்கு முன்னாடி சரவண பவா கோலம் போட்டுட்டு ஆறு தாமரை இருக்கிற மாதிரி கோலம் போட்டாச்சு.
இப்போ
செடியில் இருக்கிற பூவை வந்து தொடுத்து வச்சுருந்தேன், அதையும் எடுத்து முருகப்பெருமான் மேலே அழகாக போட்டுட்டு முருகன் பெருமான் சிலைக்கு வந்து சிகப்பரளி பூவை வந்து மாலையாக தொடுத்துட்டு அதை போட்டுட்டு அதுக்கு நெக்ஸ்ட்டு வந்து முருகப்பெருமானுக்கு அரிசி மாவிளக்கு தீபம் ஏற்றி முடிச்சுட்டு நல்லபடியாக தீப தூப ஆராதனை காட்டி ஆடி கிருத்திகை பூஜையை நல்லபடியாக முடிச்சாச்சு.
பொதுவாகவே ஆடி மாதத்தில் எந்த ஒரு ஆண் தெய்வத்துக்கும் விசேஷமாக கொண்டாட மாட்டாங்க. நம்மளுடைய முருகப்பெருமானுக்கு தான் ஆடி கிருத்திகை நன்னால ரொம்பவே விசேஷமாக கொண்டாடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம முருகப்பெருமானுக்கு செவ்வாய்க்கிழமை காலங்களில் செவ்வாய் ஓரை நேரத்தில் தீபம் ஏற்றி வழிபடுறதுனால நமக்கு எல்லா ஒரு வேலையும் வெற்றி ஆகும், நிச்சயமாக வெற்றி ஆகும்ன்றது ஐதீகம்.
நமக்கு.
நமக்கு கோடி ரூபாய் கடன் இருந்தால் கூட செவ்வாய் ஓரை நேரத்தில் நம்ம கடன் பைசாவை கொஞ்சம் கொஞ்சமாக அடைச்சிட்டு வந்தோம்னா கண்டிப்பாக அடைஞ்சிடும். செவ்வாய் ஓரை நேரம் வந்து காலையில் செவ்வாய்க்கிழமை ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, மாலை எட்டு டு ஒன்பது. இந்த நேரத்துக்குள்ளே நம்ம முருகப்பெருமானை வழிபடுவதனால நமக்கு எல்லா ஒரு நற்பலனும் கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட நெக்ஸ்ட்டு சூப்பரான ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you friends, take care, bye bye. Velvel Muruga, Vetrivel Muruga, Vetrivel முருகனுக்கு அரோகரா.